ஆதியாகமம் 9:13. நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன், அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது முதலே பொல்லாததாய் இருக்கிறது என்பதை தேவனாகிய கர்த்தர் அறிந்திருந்தார். ஆனால் நோவா செலுத்திய பலியிலிருந்து வந்த சுகந்த வாசனையில் தேவன் பிரியம் கொண்டு தான் இனி பூமியை சபிப்பதில்லை என்று மனுஷனோடு ஒரு உடன்படிக்கை செய்தார். அதற்கு அடையாளமாக வானவில்லை கொடுத்தார். அதனால் இன்று நம்முடைய ஜீவியத்தில் சோதனைகளும் போராட்டங்களும் வரும்போது சிலுவையை நோக்கி பார்க்க வேண்டும். அங்குதான் இயேசு கிறிஸ்து நமக்காக உடன்படிக்கை செய்திருக்கிறார். நாம் நம்முடைய பிரச்சனைகளில் பிரச்சனையை நோக்கி பார்ப்போமானால் சோர்ந்து போய்விடுவோம். அதுவே நாம் தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்போம் என்றால் பயப்படாமல் சந்தோஷமாக முன்னேறிச் செல்வோம். அதே சமயம் உடன்படிக்கை என்பது இரண்டு பக்கங்களை கொண்டது. அதற்கான நிபந்தனைகளை உடன்படிக்கை செய்து கொண்ட இருவரும் கடைபிடிக்க வேண்டும். வாழ்க்கையில் இன்பமோ துன்பமோ எந்த நிலையிலிருந்தாலும் தேவனை நோக்கி பார்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நம்மில் அநேகர் பிரச்சனைகளை சந்திக்கும் போது தேவனை நோக்கி பார்ப்பதை மறந்து விடுகின்றனர். அது மாத்திரமல்ல, தேவன் அவர்களோடு செய்த உடன்படிக்கையையும் அவர்கள் தேவனோடு செய்த உடன்படிக்கையையும் மறந்து விடுகின்றனர். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று நீங்கள் உங்கள் போராட்டங்களின் மத்தியில் பிரச்சனைகளையா அல்லது தேவனையா யாரை நோக்கி பார்க்கின்றீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.